கலைகளில் ஆர்வம், துடிப்பும் இளமையும் மிக்க கன்னிராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் ஒரு சிறு தடை அல்லது தாமதம் இதை கொடுத்துட்டு அதற்கு அடுத்து தான் அந்த த அந்த செயலை செய்ய வைக்கும். அதான் அமைப்பு. மற்றபடி தொடக்கம் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாகவே அமையும். வாழ்க்கையில் மேன்மை பெறக்கூடிய ஒரு ஆண்டு, சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. உங்களுடைய திருமணம் ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருக்கக்கூடிய திருமணம் இந்த ஆண்டு நடக்கும். சொந்த உறவு முறையில் திருமணம் அமைவது சற்று குறைவான அமைப்பாக தான் இருக்குது. வெளியில் பெண்ணும் வரன் இதை பாருங்கள், நல்லா சீக்கிரமாகவே அமைஞ்சிடும். இந்த ஆண்டு திருமணம் நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஆண்டு. அதே போல் தொழில் வளர்ச்சி, தொழில் மேன்மை, புதிய புதிய முயற்சி எடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் தொழிலுக்கு எந்த ஒரு முதலீடு செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். அதுவும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு மேலோங்கி நிற்கும். குழந்தைகள் நல்ல சிறப்பான முறையில் கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெறுவார்கள். குழந்தை உற்பத்தியில் ஏதேனும் தாமதமோ தடையோ இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகி நல்ல சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கங்கள்கிட்ட கொஞ்சம் பழக்க வழக்கம் ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையை சிறப்பான முறையில் அமைத்து கொடுக்கும். மற்றபடி இந்த ஆண்டு உங்களுக்கு மேன்மை பெறக்கூடிய ஆண்டாகவே இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த கன்னிராசியில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகன் வழிபாடு தொடர்ந்து செய்வாங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அம்பாள் வழிபாடு செய்வாங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அழகர்மலையான் வழிபாடு தொடர்ந்து செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில் மேன்மையும் வளர்ச்சியும் நிச்சயமாக உங்களுக்கு அமைந்தே தீரும்.